திரு நயினார் நாகேந்திரன் என்று. ஏனென்றால் அவர் தான் முன்னணியில் இருக்கிறார். இன்னும் கூட we can wait for a few seconds. மற்ற எல்லா தலைவர்களும் ஆஜராகி விட்டார்கள். திரு பொன் ராதாகிருஷ்ணன், திரு ஹெச் ராஜா, தற்போதைய தலைவர் திரு Annamalai, Vanathi Srinivasan, name them, everybody is present. அவர்கள் முன்னிலையில வேட்புமனு தாக்கல் நடைபெறுகிறது. அந்த வேட்புமனுவை தாக்கல் செய்பவர் யார்? அந்த வேட்புமனுவை திரு நயினார் நாகேந்திரனே தாக்கல் செய்கிறார் என்று காட்சிகள் நமக்கு உணர்த்துகின்றன. சோ போட்டியின்றி திரு நயினார் நாகேந்திரன் தேர்வாகிறாரா? இன்னும் கூட நம்ம உறுதிப்படுத்திக்கணும். திரு நயினார் நாகே எல்லாரும் பிடிச்சிருக்கிறாங்க வேட்புமனுவை. ஸோ ஒரே ஒரு வேட்புமனு தான் தாக்கல் ஆகிறது. ஒரு ஒரு போட்டியின்றி தேர்வாகிறார் அப்படின்னு தெரிகிறது.